அனைவருக்கும் வணக்கம். ஆளுமை திறன் அதிகம் கொண்ட சிம்ம ராசிக்காரர்களுக்கு அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் எவ்வாறு அமைந்திருக்கு, இந்த சிம்ம ராசியில் பிறந்த மூன்று நட்சத்திரக்காரர்களுக்கும் எந்த மாதிரியான பலன்கள்லாம் கிடைக்கிறதுக்கு, தொழில், வியாபாரம், குடும்ப வாழ்க்கை, நிதி நிலைமை இதில் ஏதாவது மாற்றம் வருமா, வருகின்ற வாரத்திலேயாவது நமக்கு ஏதாவது நல்லது நல்ல பலன் ஏதாவது கிடைக்குமா அப்படிங்கிறத இந்த வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக தான் இருக்கும். அதனால் இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் சிம்மராசிக்காரங்களாக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் யாராவது சிம்மராசியில் இருந்தாங்கன்னா அவங்களுக்கும் மறக்காமல் இந்த வீடியோவை ஷேர் பண்ணிவிடுங்க. உங்களுக்கு விநாயகர் பெருமானை ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா ஓம் கம் கணபதியே நமக அப்படிங்கிற மந்திரத்தை மறக்காமல் மூணு டைம் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. அப்படி தெரிவிக்கும் போது நீண்ட நாளாக வேண்டுதலாக ஒரு விஷயம் மனதுக்குள்ளேயே வைத்துட்டு இருப்பீங்க இல்லையா, நிறைவேறவே இல்லையே அப்படின்னு நினச்சி அந்த ஒரு விஷயம் கூடிய விரைவில் நடைபெறணும் அப்படின்னு நினச்சிட்டு வேண்டிக்கிட்டு இப்படி செய்து பாருங்கள். நிச்சயமாக நடைபெறுவதற்கான வாய்ப்பெலாம் இருக்குது. ஏன்னா நம்பிக்கையோடு செய்கிற ஒவ்வொரு விஷயத்துக்கும் ஒரு நல்ல பலன் கிடைக்கும். நீங்களும் நம்பிக்கையோடு இப்படி வேண்டிக்கிட்டு செய்து பாருங்கள். நிச்சயமாக நடைபெறுவதற்கான வாய்ப்பெலாம் இருக்குது. சரி, நம்மளுடைய சிம்ம ராசிக்காரர்களுக்கு அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் எவ்வாறு அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். பண வரவுக்கு எந்த ஒரு குறைவுமே இந்த வாரத்தில் இருக்காது. குடும்ப சூழ்நிலை உங்களுக்கு மகிழ்ச்சி தருவதாக தான் அமையும். சகோதரர் வகையில் இருந்த சின்ன சின்ன ச சஞ்சரவு கூட மாறி நல்ல ஒரு சுமூகமான உறவு ஏற்படும் இந்த வாரத்தில். நீதிமன்ற வழக்குகள் சம்மந்தமான இருக்கிறவங்களாம் நல்ல ஒரு சாதகமான பலனை இந்த வாரத்தில் எதிர்பார்க்க முடியும். கணவன் மனைவியிடையே நல்ல ஒரு ஒற்றுமை நிறைந்த வாரமாக இந்த வாரம் அமைந்திருக்கு. பிள்ளைகள் மூலியமாகவும் ஏதாவது ஒரு பண வரவோ இல்லது பிள்ளைகள் மூலியமாக ஏதாவது சந்தோஷம் தர மாதிரி ஒரு செய்தி உங்களை தேடி வரும். அதே மாதிரி உங்களுடைய தாயாரோட உடல் நலத்தில் கொஞ்சம் கவனம் செலுத்துங்க. திடீர்னு இந்த சிம்ம ராசிக்காரங்களுடைய தாயாரோட உடல் நலத்தில் சின்ன சின்ன பாதிப்புகள் வரும். பெரிதாக எந்த ஒரு பாதிப்பும் இருக்காது. சின்னதாக ஏதாவது சின்ன சின்ன பிரச்சனைகள் வரலாம். அதை மட்டும் கொஞ்சம் கவனமாக இருங்க. உங்களுடைய சகோதரர்களோட ஆதரவு பரிபூரணமாக இந்த வாரத்தில் கிடைக்கும். அலுவலகத்துலேயும் உங்களுடைய பணியில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். உங்களுடைய மேல் அதிகாரிகள் உங்களை பாராட்டுவாங்க. ஒரு சிலருக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா பதவி உயர்வு, ஊதிய உயர்வு போன்ற சலுகைகள்லாம் இந்த டைமு நீங்கள் எதிர்பார்க்கலாம். சக ஊழியர்களை கொஞ்சம் அனுசரித்து செல்லுங்க. அதே மாதிரி இந்த வாரத்தை பொறுத்த வரையிலும் நல்ல ஒரு சிறப்பான வாரமாக அமைந்திருக்கு. வியாபாரத்தில் எதிர்பார்த்ததை விட கூடுதலான லாபம் இந்த வாரத்தில் கிடைக்கும். பணியாளர்களுடைய நலனில் கூடுதலாக கொஞ்சம் அக்கறை செலுத்துறது ரொம்பவும் நல்லது. சக வியாபாரிகளுடன் ஏற்பட்ட அந்த மறைமுக இடையூறு பிரச்சனை எல்லாமே படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். சக வியாபாரிகளும் உங்களுக்கு உதவிகரமாக இருப்பாங்க. அவங்களும் உங்களுடைய தொழிலை முன்னேற்றத்திற்காக ஒரு சில உதவிகள்லாம் இந்த டைமு செய்வாங்க. குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு இந்த வாரத்தை பொறுத்தவரையிலும் நல்ல ஒரு முன்னேற்றமான வாரமாக இந்த வாரம் அமைந்திருக்கு.
குறிப்பாக சொல்லப்போனால் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாத வாரம் அப்படின்னு சொல்லலாம். இந்த வாரம் சிறப்பாக இருக்குது பெண்களை பொறுத்த வரைக்கும். அதேமாதிரி வேலைக்கு செல்லும் பெண்களுக்கு இந்த வாரம் சிறப்பாக இருக்கும். உங்களுடைய வேலையில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். மற்றவர்களும் உங்களுக்கு உதவிகரமாக இருப்பாங்க. உடன் பணிபுரிபவர்களோட நட்பு அதிகமாகும். அதே மாதிரி அவங்களும் உங்களுக்கு ஆதரவாக செயல்படுவாங்க. புகுந்த வீட்டு உறவினர்களை கொஞ்சம் அனுசரித்து செல்வது ரொம்பவும் நல்லது. அலுவலகத்துக்கு செல்லும் பெண்களுக்கு எதிர்பார்ப்புகள் அனைத்துமே இந்த வாரத்தில் நிறைவேறும். ராசிக்காரர்களுக்கு சுக்கிரன், செவ்வாய் இவங்கெல்லாம் இந்த வாரத்தில் உங்களுக்கு நன்மை விளங்குற இடத்துல இருக்கிறாங்க. அதனால் இந்த வாரம் உங்களுக்கு அதிர்ஷ்டமான வாரம் அப்படின்னு சொல்லலாம். மற்றவர்களுடைய ஆதரவும் பரிபூரணமாக இந்த வாரத்தில் உங்களுக்கு கிடைக்கும். மற்றவர்களுடைய அன்பும் பரிபூரணமாக இந்த வாரத்தில் உங்களுக்கு கிடைக்கும். உங்களுடைய திறமையை நீங்கள் இந்த டைம் வெளிப்படுத்துவீங்க. அதனால் மற்றவர்கள் முன்னாடி உங்களுடைய மதிப்பும் மரியாதையும் அதிகரிக்கும். இந்த வாரத்தை பொறுத்தவரையிலும் பெரிய திட்டங்கள் ஏதாவது செய்தீங்க அப்படின்னா நிச்சயமாக நல்ல ஒரு சாதகமான பலன் கிடைக்கும். உங்களுடைய வார்த்தைக்கு நல்ல ஒரு மதிப்பு கிடைக்கும். அரசியலில் உள்ளவங்களுக்கு பெரிய பதவி உயர்வு, ஊதிய உயர்வு அல்லது உங்களுடைய தொண்டர்களோட ஆதரவு, இந்த மாதிரி ஏதாவது ஒரு நல்ல பெயர் கிடைக்கிறதுக்கான ஒரு சூழ்நிலை இந்த அரசியலில் இருக்கவங்களுக்கு இருக்குது. அதே மாதிரி குழந்தைகள் மூலியமாகவும் ஏதாவது ஒரு நல்ல செய்தி உங்களை தேடி வரும். அது அவங்களுடைய படிப்பாக இருக்கலாம், விளையாட்டாக இருக்கலாம், அல்லது நண்பர்களாக இருக்கலாம். இவங்க மோ அவங்களுடைய நண்பர்கள் மூலியமாகவோ அல்லது ஏதாவது அவங்களுடைய ஆசிரியர்கள் மூலியமாகவோ ஏதாவது ஒரு நல்ல செய்தி உங்களை தேடி வரும். சமுதாயத்தில் நல்ல ஒரு மதிப்பு அதிகரிக்கக்கூடிய ஒரு வாரமாக இந்த வாரம் சிம்மராசி அன்பர்களுக்கு அமைந்திருக்கு. எந்த ஒரு செயலையுமே உற்சாகத்துடன் செயல்படுவீங்க. அவசரப்பட்டு எந்த ஒரு முடிவையும் இந்த டைமும் எடுக்க வேண்டாம். நிதானத்தை கடைபிடித்தீங்க அப்படின்னா நிச்சயமாக இந்த வாரம் உங்களுக்கு சாதகமான வாரமாக தான் அமைந்திருக்கு. அதேமாதிரி வியாபாரத்துலலாம் ஈடுபடும் போது கொஞ்சம் கண்மூடித்தனமாக எல்லாத்தையும் நம்ப வேண்டாம். கொஞ்சம் ஒரு முறைக்கு இருமுறை யோசித்து செயல்படுங்க. வார இறுதியில் உடல் நலத்தில் இருந்த அந்த பிரச்சனை எல்லாமே படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். அதே மாதிரி சின்ன சின்ன பிரச்சனைகள் அப்பப்போ வரும். அது பெரிய பாதிப்பாக எதுவும் இருக்காது. இருந்தாலும் கொஞ்சம் உடல் ஆரோக்கியத்திலையும் கவனம் செலுத்துங்க. திடீர்னு ஏதாவது ஒரு சின்ன சின்ன உடல் உபாதைகள் இந்த வார இறுதியில் வர்றதுக்கான ஒரு சூழ்நிலையும் இருக்குது. காதல் உறவுகளில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு சாதகமான பலன் இந்த வாரத்தில் கிடைக்கும். திருமண வயதில் இருக்கிற ஆண் பெண் இருபாலருக்குமே நல்ல ஒரு வரன் அமையக்கூடிய ஒரு சூழ்நிலையும் இருக்குது. திருமண வயதில் இருக்கவங்க வரன் தேடிட்டு இருக்கீங்களா இருந்தது அப்படின்னா இந்த டைமில் நீங்கள் அதற்கான முயற்சியெல்லாம் ஈடுபட்டீங்க அப்படின்னா நிச்சயமாக நல்ல ஒரு வரன் அமையும். மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் எவ்வாறு அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். உங்களுக்கு அதிர்ஷ்டக்காரகனான சுக்கிரன் ராசிக்குள்ளே சஞ்சரிக்கிறார். தனக்காரகனான குருவின் பார்வையும் இந்த வாரத்தில் உங்களுக்கு நன்மையை தருவதாக அமைந்திருக்கு. அதனால் பொருளாதாரத்தில் இருந்த அந்த பிரச்சனை, கடன் பிரச்சனை, நிதி நிலைமையில் ஏதாவது பிரச்சனை இருந்தது அப்படின்னா அந்த நெருக்கடி எல்லாமே படிப்படியாக குறையும். இந்த வாரம் ஒரு நிம்மதி பெருமூச்சு விடுற வாரம் அப்படின்னே சொல்லலாம். அந்த கடனெல்லாம் அடைச்சிட்டு நல்ல ஒரு சந்தோஷமான வாழ்க்கையை இந்த வாரத்தில் நீங்கள் அனுபவிக்கலாம். அதே மாதிரி குடும்பத்தில் இருந்த பிரச்சனையும் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தில் சின்ன சின்ன பிரச்சனைகள் இதுனா வரைக்கும் இருந்திருக்கும். அந்த பிரச்சனையெல்லாம் கூட படிப்படியாக குறையறதுக்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. உங்களுடைய எதிர்பார்ப்புகள் அனைத்துமே இந்த வாரத்தில் நிறைவேறும். இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் ரொம்ப சிறப்பான வாரம் அப்படின்னே சொல்லலாம். சிம்ம ராசியில் பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் எவ்வாறு அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். சுக்கிரனும் செவ்வாயும் உங்களுடைய நிலையிலிருந்த பிரச்சனைகள் அனைத்தையுமே படிப்படியாக நல்ல ஒரு முன்னேற்றமான வாரம் இந்த வாரம் அப்படின்னே சொல்லலாம். இந்த வாரத்தை பொறுத்த வரையிலும் இந்த பூரம் நட்சத்திரக்காரர்களுக்கு பொன் பொருள் வாங்குவதற்கான யோகம்லாம் இருக்குது. ஒரு சிலருக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா சொத்து வாங்குவதற்கான யோகமும் இந்த வாரத்தில் அமையும். எதிர்பார்ப்புகள் அனைத்துமே நிறைவேறும். ஒரு சிலர்லாம் பார்த்திங்கன்னா வீடு கட்டலாம் அப்படின்னு ரொம்ப நாளாக நினச்சிட்டு இருந்திருப்பீங்க. அதெல்லாம் தள்ளி போய்கிட்டே இருந்திருக்கும். ஆனால் இந்த டைமும் முயற்சி பண்ணிங்க அப்படின்னா நிச்சயமாக அதற்கான ஒரு கால் போடுறதுக்கான யோகம்லாம் இருக்குது. குருவின் பார்வையால் உடல் நலத்தில் இருந்த அந்த பிரச்சனை எல்லாமே படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். உறவுகளும் உங்களுக்கு ஆதரவாக இருப்பாங்க. உங்களுடைய பேச்சுக்கு நல்ல ஒரு மதிப்பு இருக்கக்கூடிய வாரமாக இந்த வாரம் அமைந்திருக்கு. தொழிலையும் பார்த்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். வழக்கு விவகாரங்களில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு சாதகமான பதில் இந்த வாரத்தில் கிடைக்கும். சிம்ம ராசியில் உத்திரம் ஒன்றாம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் எவ்வாறு அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். உங்களுடைய திறமை இந்த டைமு வெளிப்படும். குடும்பம், தொழில், வேலை, அரசியலில் இருக்கிறவங்களுக்கு எல்லாத்துக்குமே நல்ல ஒரு முன்னேற்றமான வாரமாக இந்த வாரம் அமைந்திருக்கு. வியாபாரத்தில் இருந்த அந்த பிரச்சனை எல்லாமே படிப்படியாக குறைந்து நல்ல ஒரு முன்னேற்றம் நிறைந்த வாரமாக இந்த வாரம் அமைந்திருக்கு. ஒரு சிலர்லாம் வியாபாரத்தை விரிவுபடுத்தலாம் அப்படின்னு நிறைய நாளாக யோசிச்சுட்டு இருந்திருப்பீங்க. ஆனால் அதில் சின்ன சின்ன தடைகள் இதுன வரையிலும் இருந்திருக்கும். அந்த தடையெல்லாம் கூட இனி விலகிறதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்குது. எதிர்பார்ப்புகள் அனைத்துமே நிறைவேறும். வருமானமும் படிப்படியாக உயரும். அதே மாதிரி நோய் நொடியில் இருந்த அந்த பிரச்சனைகள் எல்லாமே படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். உங்களுடைய பேருக்கு அப்படின்னு ஒரு தனி மதிப்பும் மரியாதையும் அதிகரிக்கக்கூடிய ஒரு வாரமாக இந்த வாரம் அமைந்திருக்கு. இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் இந்த நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த வாரம் சிறப்பான வாரமாக அமைந்திருக்கு. உத்திரம் நட்சத்திரம்னு சொல்ல முடியாது. இந்த சிம்ம ராசிக்காரங்களுக்கு எல்லாத்துக்குமே இந்த வாரம் சிறப்பான வாரமாக தான் அமைந்திருக்கு. இந்த வாரத்தில் நீங்கள் எடுக்கும் ஒவ்வொரு முயற்சியுமே உங்களுக்கு சாதகமாக அமையும். ஒரு சில விஷயத்தில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருங்க. உறவுகிட்ட பேசும்போதோ உற்றார் உறவினர்கிட்ட பேசும்போதோ கொஞ்சம் கவனமாக இருங்க. அவசரப்பட்டு எந்த ஒரு முடிவும் எடுக்க வேண்டாம். எல்லா விஷயத்துலையும் கொஞ்சம் நிதானத்தை கடைப்பிடித்தீங்க அப்படின்னா நிச்சயமாக நல்ல ஒரு சாதகமான வாரமாக இந்த வாரம் உங்களுக்கு அமைந்திருக்கு. அதே மாதிரி இந்த வாரத்தில் சுக்கிரனும் செவ்வாயாலும் நீங்கள் எடுத்து வைக்கும் ஒவ்வொரு முயற்சியுமே உங்களுக்கு சாதகமாக அமைய போகுது. இந்த ரெண்டு கிரகங்களும் உங்களுக்கு சாதகமாக அமைந்திருக்கிறதுனால எல்லா விஷயமுமே உங்களுக்கு சிறப்பாகத்தான் அமைய போகுது. தொழிலில், வியாபாரத்தில், நிதி நிலைமையில் குடும்பத்தில் இருந்த எல்லா பிரச்சனையும் சரியாகி நல்ல ஒரு ஒற்றுமையும் முன்னேற்றமும் நிறைந்த வாரமாக இந்த வாரம் அமைந்திருக்கு. மேலும் உங்களுடைய வாழ்க்கை இன்னும் சிறப்பாக அமையறதுக்கு சூரியனை தொடர்ந்து நீங்கள் வழிபட்டுட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகளும் கஷ்டங்களும் படிப்படியாக குறையும். உங்களுடைய ராசி அதிபதி சூரிய பகவான், அவரையே நீங்கள் தொடர்ந்து வழிபடுறதுனால உங்களுடைய வாழ்க்கை இன்னும் சிறப்பாக அமையும். அது மட்டும் இல்லாமல் பெருமானையும் நீங்கள் தொடர்ந்து வழிபட்டுடுவாங்க. உங்களுடைய வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகள் கஷ்டங்கள் அனைத்தும் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். இந்த மாதிரி பயனுள்ள தகவலை தொடர்ந்து கேட்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் சிம்ம ராசிக்காரங்களாக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் யாராவது சிம்ம ராசியில் இருந்தாங்கன்னா அவங்களுக்கும் மறக்காமல் இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. Thank you.